ஹாய், நான் உங்கள் கார்த்தி. என்னுடைய மனைவி திவ்யா கள்ளச்சி. நேற்றுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கும் என்னுடைய மனைவி திவ்யா கள்ளச்சிக்கும் பயங்கரமான சண்டை. ஓகேங்களா? அது ஏன் அப்படின்னா சில பல பிரச்சனைகள், அதை சொன்னா சொல்லிக்கிட்டே தான் போகணும். ஓகேங்களா? எதனால சண்டை நம்மளுக்கு?
சாப்பாடு விஷயத்துல
சாப்பாடு விஷயம் லேட்டா கொடுக்குறா அப்படின்னு.
மணி 7:30 இப்ப 8 மணி.
இப்ப வந்து ரெடியா நான் கொடுத்துருவேன் அப்படின்றதையும் சொல்லிட்டா. நைட்டே நாங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சமாதானம் ஆயிக்கிட்டோம். காலையில இருந்து நாங்க ரெண்டு பேருமே சாப்பிடல, சரிங்களா? அதுக்கப்புறம் நாங்க சமாதானமாகி இப்ப வந்து ஒன்னாதான் நாங்க சாப்பிட போறோம், சரிங்களா? இனிமேல் நாங்க வந்து சண்டை போடக்கூடாது அப்படின்றத முடிவு பண்ணிருக்கோம். நீ என்ன நினைச்சிருக்க?
யாரும் சொல்லி ஏத்திட்டு வந்து பேசாத.
நான் அப்படி இனிமேல் பேச மாட்டேன்றத சொல்றேன்.
யாரோ ஒண்ணு நல்லா மண்டையை கழுவுறாங்க நான் இல்லாதப்ப. இதுதான் முன்னாடியும் நடந்துச்சு, இப்பயும் நடக்குது. யார் மண்டையை கழுவுனாலும் நான் வீட்டுக்கு போக மாட்டேன்.
நான் உன்னை வீட்டுக்கு போகணும்னு நான் சொல்லல, சண்டையில சொல்றதுதான். சண்டையில என்னென்னமோ சொல்லுவாங்க, அதுக்காக அதெல்லாம் பண்ணிடுவாங்களா சொல்லு?
சரி விடு, போடுது, நான் போய் சமைக்கிற லேட் ஆயிடுச்சு. Okay bye.
சரி இரு ஒரு நிமிஷம்.
என்ன?
நான் எப்படி இன்னைக்கு வந்து சமாதானப்படுத்த போறேன்னு பாருங்க.
ஐயோ, என்ன சமாதானம்?
ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
மணி ஆயிடுச்சு, நான் போய் சோறு ஆக்குறேன்.
சரி ஒரு நிமிஷம் இரு, இங்க பார்.
ஏய், சோறு ஆக்கணும்.
I love you.
I thank you மாமா.
இனி நாங்க வந்து சண்டையே போட்டுக்க மாட்டோம், ஓகேங்களா?
எங்கம்மா
என்னுடைய இதயத்தையே வந்து பாத்தீங்க அப்படின்னா இவளுக்கு நான் கொடுத்துட்டேன், சரிங்களா? அதனால வந்து சண்டை போட மாட்டோம். நீ சண்டை போடுவியா?
போட மாட்டேன்.
சரியா? எப்படி இதயத்தை நைட்டு வந்து தலைமானையில வச்சு படுத்துக்குவியா இல்ல தூக்கி போட்டுருவியா?
தூங்கும் போது
என்னைக்கு போன மாப்பிள்ள உனக்கு தெரியும்.
இது என்னோட மாமா தான். இப்படி வச்சு இப்படியே படுத்துக்கலாம்.
ம். சரி, சந்தோஷம் சந்தோஷம். இப்படியே தான் நம்ம இருக்கணும், சரியா?
மாமா I love you மாமா.
I love you.
புரியுதுயா?
சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க வந்து ரொம்ப ஹாப்பியா தான் இருப்போம். சரி எந்திரிச்சு சம எந்திரி
சமைக்கிறேன் லவ் பார்க்குறேன்.
எந்திரி.
சரி மாமா, I love you.
I love you.
ம்.
ம்.
ம்.